Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் பயிற்சி 4.4 மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். படத்தில் காட்டியுள்ளபடி 8 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர் மற்றும் 12 சென்டிமீட்டர் பக்கங்கள் உடைய முக்கோணத்தினுள் ஒரு வட்டம் அமைந்துள்ளது எனில் AD, BE மற்றும் CF காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ADயின் மதிப்பு, BEயின் மதிப்பு மற்றும் CFஇன் மதிப்பு நமக்கு கேட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு அளவுகளும் X ஆக இருக்குது, இது ரெண்டும் Z, இது ரெண்டும் Y ஆக இருக்குது. ஸோ நமக்கு இதுலேருந்து நம்ம சமன்பாடுகளை கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது இந்த எக்ஸையும் இந்த ஜெட்டையும் கூட்டும்போது நமக்கு 10 சென்டிமீட்டருக்கு அது சமமாக இருக்கும். அதே மாதிரி இந்த எக்ஸையும் ஒய்யையும் கூட்டும்போது அது 12 சென்டிமீட்டருக்கு சமமாக இருக்கும். இங்கே Z மற்றும் ஒய் ரெண்டின் கூடுதல் 8க்கு சமமாக இருக்கும். ஸோ நம்ம இதிலிருந்து மூன்று சமன்பாடுகளை உருவாக்கி எக்ஸ், ஒய் மற்றும் இசட் மதிப்புகளை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ AB equal to 12 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் ஏடியை வந்து எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறாங்க, டிபி ஆனது ஒய்ன்னு சொல்லி எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஏபி ஆனது ஏடி மற்றும் டிபியின் கூடுதல். So X plus Y equal to 12. இதை சமன்பாடு 1ன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ரெண்டாவது ஏசி ஈக்குவல் டு 10 சென்டிமீட்டர்னு அளவு கொடுத்துருக்குறாங்க. ஏஎஃப் எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி எஃப்சியை ஜெட்டுன்னு சொல்லி எடுத்திருக்கிறாங்க. ஸோ இவை இரண்டின் கூடுதல் தான் நமக்கு இந்த 10 centimetre. So X plus Z equal to 10. So இதை சமன்பாடு 2ன்னு எடுத்திருக்கிறோம். அடுத்து மூன்றாவது பக்கம், முக்கோணத்தின் மூன்றாவது பக்கம் பிசிக்கும் அளவு கொடுத்துருக்குறாங்க 8 சென்டிமீட்டர். அதில் பிஇக்கு ஒய்ன்னு கொடுத்துருக்குறாங்க, இசிக்கு ஜெட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவை இரண்டின் கூடுதல் தான் 8க்கு சமம். So Y plus Z equal to 8. இதை சமன்பாடு 3 அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். இப்போ இந்த மூன்று சமன்பாடுகளையும் முதல்ல வந்து நம்ம கூட்டுறோம். ஸோ 1 + 2 + 3, மூன்று சமன்பாடுகளையும் இடது பக்கத்தை எல்லாம் கூட்டுறோம், வலது பக்கத்தை எல்லாம் கூட்டுறோம். ஸோ இடது பக்கம் எல்லாம் கூட்டும்போது இங்கே 2x இருக்குது. ஸோ எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் 2x plus 2y இருக்குது. ஸோ 2y plus 2z term இருக்குது. ஸோ 2z equal to வலது பக்கம் அனைத்தையும் கூட்டுறோம். 12 + 10 22, 22 + 8 30. ஸோ இங்கே அனைத்து உறுப்புகள்லையுமே 2 பொதுவாக இருக்குது, அதை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். ஸோ எக்ஸ் ப்ளஸ் இங்கே ஒய் இருக்கும், இங்கே இசட் இருக்கும், ஈக்குவல் டு 30. ஸோ நம்ம ரெண்டு அந்த சைடு வகுத்தலில் கொண்டு வந்துடுறோம். So X plus Y plus Z equal to 30/2. So X plus Y plus Z equal to இதை வகுக்கும்போது 15 கிடைக்கும். இது சமன்பாடு 4. ஸோ நம்ம இந்த மூன்று சமன்பாடுகளையும் இதில் பிரதியிடுறது மூலமாக ஈஸியாக எக்ஸ் ஒய் இசட் மதிப்புகளை கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு சமன்பாடு 1 4 பிரதியிட.
அதாவது எக்ஸ் ப்ளஸ் ஒய்க்கு மதிப்பு 12. ஸோ இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ் ப்ளஸ் ஒய் இந்த டேர்முக்கு பதிலாக 12ன்னு சொல்லி இந்த மதிப்பை பிரதியிடுறோம். ஸோ எக்ஸ் ப்ளஸ் ஒய்க்கு பதிலாக இந்த 12. ஸோ 12 ப்ளஸ் இந்த இசட் அப்படியே இருக்கும், equal to 15. So z equal to 15 minus 12, z மதிப்பு வந்து நமக்கு 3. அனைத்து அளவுகளும் சென்டிமீட்டரில் இருக்குது. ஸோ சென்டிமீட்டர்னு கொடுத்துக்கிறோம். இசட்டுக்கு மதிப்பு கிடைச்சிருச்சு. அடுத்து சமன்பாடு 2 சமன்பாடு 4ல் பிரதியிடுறோம். சமன்பாடு 2 சமன்பாடு 4ல் பிரதியிடுறோம். எக்ஸ் ப்ளஸ் இசட்டுக்கு மதிப்பு, எக்ஸ் ப்ளஸ் இசட்டுக்கு மதிப்பு வந்து 10 ப்ளஸ் ஒய் இருக்கும். So 10 plus y equal to 15. So y equal to 15 minus 10, ஒய்யின் மதிப்பு 5 சென்டிமீட்டர். ஸோ இசட் மற்றும் ஒய்க்கு மதிப்பு கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ இந்த ஒய் மதிப்பை சமன்பாடு 1ல் பிரதிட்டோம்னாலே நமக்கு எக்ஸின் மதிப்பு கிடைச்சிரும். ஸோ ஒய் மதிப்பை சமன்பாடு 1ல் பிரதிடுறோம். சமன்பாடு 1 x plus y equal to 12. So x plus ஒய்யின் மதிப்பானது, எக்ஸ் ப்ளஸ் ஒய்யின் மதிப்பானது 5 equal to 12. So x equal to 12 minus 5. So எக்ஸுக்கு மதிப்பு 7 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு எந்தெந்த அளவுகள்லாம் கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஏடி, ஏடிங்கிறது எக்ஸ் அளவு மற்றும் பிஇ, பிஇ ஆனது ஒய் அளவு, சிஎஃப் ஆனது இசட் அளவு. ஸோ அனைத்து மதிப்புகளையும் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஸோ ஏடியாக நம்ம எக்ஸ் எடுத்திருந்தோம் 7 சென்டிமீட்டர், பிஇ ஆக ஒய் எடுத்திருந்தோம் 5 சென்டிமீட்டர், அடுத்து சிஎஃப் ஆக இசட் எடுத்திருந்தோம், இசட்டின் மதிப்பு 3 சென்டிமீட்டர். ஸோ நமக்கு கணக்கில் கேட்டிருந்த அனைத்து மதிப்புகளையும் கண்டுபிடிச்சாச்சு. நமக்கு கணக்கில் ஒரு முக்கோணம் கொடுத்துருந்தாங்க. இந்த அளவுகள்லாம் இதை எக்ஸ், இதை ஒய், இதை இசட்னு எடுத்திருந்தாங்க. மூன்று முக்கோணத்தின் பக்க அளவுகளையுமே கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம இந்த பக்க அளவுகள்ல இருந்து x plus y equal to 12, x plus z equal to 10, z plus y equal to 8 அப்படின்னு சொல்லி வச்சு மூன்று சமன்பாடுகளை உருவாக்கி அவற்றை தீர்க்கிறது மூலமாக எக்ஸ், ஒய், இசட் மதிப்புகளை ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு.